சென்னிமலை தேருக்கு போலான்னு கிளம்பிட்டோம். பசிக்கலே நானுங்க அக்காவை பார்த்ததும் போய் புட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு தரிசனம் கூட்டம் கொஞ்சம் அதிகம். தூரிலாம் நாங்கள் எதுவும் ட்ரை பண்ணல, ஏன்னா ப்ரைஸும் அதிகமாக இருக்கும், கொஞ்ச நேரம் தான் ஆட்டுவாங்க, ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டோம். ஃபர்ஸ்ட்டு பானகம் தான் ட்ரை பண்ணோம். நான் நல்லா இருக்காதுன்னா, ஆனால் அங்கே ஜம்முன்னு இருந்துச்சு. பையா இது ஒன்று வாங்கிட்டு போக சொன்னாரு. ஆளே இல்லை பையா, இதை வாங்கி யாரு கொடுக்குறதுன்னு கேட்டோம். போறக்குள்ள ஒன்று செட் ஆயிரும், வாங்கிட்டு போங்க அப்படின்னாரு. அவர் சொன்னது அப்படியே நடக்கணும்ட்டு முருகர்கிட்ட வேண்டிட்டு ஈரோட்ல இருந்து காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்கிருந்து தூரி இருக்க சைடு கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் கேமா டம்ளர் அடிக்கிற கேம் தான் விளையாண்டோம். மூணு பாலுக்கு ஒரு பால் தான் படுது, மற்ற ரெண்டு பால் எங்கெங்கேயோ போயிருது. பையாட்டை வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஆயிருச்சு. இதை வந்து இவன் கையிலே ஹார்ட் பண்ணி ஹேண்ட்மேடு அப்படின்ட்டு இவனோட ஆள்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தான். அடுத்து வந்து இந்த கேம் தான் ட்ரை பண்ணோம், பால் உருட்டுறது. இந்த வளையம் போடுறதை ட்ரை பண்ணோம். என் ஃப்ரெண்டு நூறுரூவா போட்டான், இன்னொருத்தரும் நூறுரூவா போட்டாங்க. ஆனால் அங்கேயே நானூறுவாய்க்கு மேலே செலவாயிருச்சு. அப்படியே பலூன் ஷூட் பண்ணிட்டு அங்கேயே ஒரு பானிபூரி போட்டோம். தண்ணி கேட்டால் இந்த பச்சை கலர் ஜக்கில் கொடுத்தாங்க. இந்த கண்ணாடி போட்டிருக்கவன் வந்து இந்த மாதிரி ஜக்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா கடைசியில கேமராவை ஆஃப் பண்ணி விட்டு அந்த ஜக்லியே குடிச்சிட்டான். ரெண்டு ஷாம்பு போட்டு இந்த செப்பலை கழுவிட்டு வந்தேன். கலரும் மாறிடுச்சு, செப்பலை பிச்சு விட்டாங்க. குதிச்சு குதிச்சு இந்த குடத்தை தொட்டுட்டு இருந்தாங்க. அங்கிருந்து அவர் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணி விட்டாரு. சரின்ட்டு ஒரு கரும்பு பாலை போட்டு டேவை என் பண்ணிக்கிட்டோம். வேற வீடியோல பார்க்கலாம். டாட்டா.